யாழ் கைதடி நாவற்குழி ஆத்தாக்கா பாடசாலையில் நடைபெறும் நவராத்திரி விழாவை முன்னிட்டு இன்றைய நாள் தரம் நான்கு, ஐந்து, ஆறு ஆகியவற்றைச் சேர்ந்த மாணவர்களுக்கான கோலம் போடுதல் போட்டி நடைபெறுகின்றது. அந்த வகையில் மாணவர்கள் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் மேற்பார்வை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மாணவர்களுடைய ஆற்றலையும் ஆளுமையையும் வளர்க்கும் நிறுவனமாக பாடசாலை திகழ்கின்றது. தனியாக பாடசாலை கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு அப்பால் சமூகத்தில் தலைமைத்துவமிக்க, முகாமைத்துவமிக்க, லீடர்ஷிப் அண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற வகையில் ஒரு நற்பிரஜையை உருவாக்கின்ற வகையிலே, சமூகத்திலே வாழக்கூடிய வகையிலே எதிர்கால சிற்பிகளை செதுக்கும் இடமாக பாடவிதான செயற்பாடுகள் செயற்படுகின்றன. அந்த வகையில் தமிழர்களுடைய கலாசார பண்பாட்டு அடிப்படையில் அன்று தொடங்கி இன்று வரை விழாக்கோலமாகவும் பூசை அடிப்படையிலும் கொண்டாடப்பட்டு வரும் நவராத்திரி விழாவிலே மாணவர்கள் மத்தியில் நடத்தப்படுகின்ற இந்த கோலம் போடுதல், தோரணம் கட்டுதல், பூமாலை பின்னுதல் என்ற பூமாலை கோர்த்தல் என்ற அடிப்படையிலே பல்வேறு வகையான போட்டிகள் நடைபெறுகின்றன. அந்த வகையில் இன்று தரம் நான்கு, ஐந்து, ஆறு ஆகியவற்றைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மிகவும் சுறுசுறுப்பாக இந்த போட்டியிலே ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள், நாம் அவர்கள் ஒவ்வொருவரை சிறிது உரையாடி பார்ப்போம். தங்கச்சி, இந்த கோலத்தினுடைய பெயர் என்ன? உங்களுடைய பெயர்? கனிசியா. இந்த கோலத்தினுடைய பெயர் என்ன? பூக்கோலம். Good good. அப்ப இவ்வாறு ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு வகையிலே தங்களுடைய கோலத்தை, கைவண்ணத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாணவர்களை உரையாடுவோம். தங்கச்சியினுடைய பெயர் என்ன பெயர்? இது என்ன கோலம்? பூக்கோலம். Okay okay. இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறது என்னது? ஓ
மஞ்சள் கலந்த சாயம், மஞ்சள் சாயம் கலந்த.
ஓகே ஓகே, அழகாக இருக்கின்றது. தங்கச்சியின் பேர்? இந்த கோலத்தின் பேர் என்ன? பூக்கோலம். வட்டப்பூ என்ன?
தங்கச்சின் பேர் என்ன?
வைஷ்ணவி.
வைஷ்ணவி. இந்த கோலம் குங்கும கலரில் இருக்கின்றது. தரமாறு. Welcome. Okay, good good. தங்கச்சியுடைய பேர்? அபிநயா. இந்த கோலத்தின் பேர்? மயில். மயிலே மயிலே இறகு போடுண்டா இறகு போடுமா? இறகு இருக்கா மயிலுக்கு? ஆண் மயிலா பெண் மயிலா? ஆ, பெண் மயில். Good good. இறகு இல்லை என்ன பெண் மயில். தங்கச்சியின் பேர் என்ன?
லோஜினி.
இந்த கோலத்தின் பேர்?
சிவன்.
சிவன். ஓஹோ, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை. Good good good. தம்பி, இந்த கோலத்தின் பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
என் பேர் மதுசன்.
ம்,
கோலத்தினுடைய மரம்.
மரம். Good good. கீழே மரத்துக்கு கீழே என்ன காய்கள் விழுந்து கிடக்குன்னு தொடர்ந்து. தம்பி, உங்களோட பேர்?
என் பேர் தர்ணிஸ்ரீ. இந்த கோலத்தின் பேர் சிவலிங்கம் கோலம்.
சிவன்.
சிவலிங்க கோலம்.
சிவலிங்க கோலம். Good good. தம்பின்ற கோலம் பேர்?
பேர் சமி. கோலம் மயில்.
மயில். Good good. தங்கச்சி
பெயர் அழகி. கோலம்
அழகாக இருக்கிறது. உங்களோட பேர்?
பேர் மதுசாலினி. கோலம் நட்சத்திரம்.
தம்பின்ற பேர்?
பேர் மகளவு. கோலம்.
பூ. Good good. தம்பின்ற பேர்?
எனது பேர் மகேசன். கோலம் நட்சத்திரம். நட்சத்திரம்.
நட்சத்திரம். வானங்கீறி நட்சத்திரம் இருக்கு. தம்பியினுடைய கோலம் பேர்?
ஆ பூ.
பேர் உங்களோட இது என்ன கோலம்? பூக்கோலம். உங்களுடைய பேரும் பூவா?
இல்ல, அருண்ராஜ்.
ஆ, அன்ரோஸ்.
அருண்ராஜ்.
தம்பியினுடைய பேர்?
சஸ்மிகன்.
இந்த கோலத்தின் பேர்?
பூ.
பூ. Good good. தம்பியுடைய பேர்?
சதிஷன்.
இந்த கோலத்தின் பேர்?
மயில்கோ.
மயில் கோலம். வடிவாக இருக்கின்றது, அழகாக இருக்கின்றது.
தனோயன்.
என்ன பேர்?
தனோயன்.
தனோஜன். கோலத்தின் பேர்? கோலம். இந்த என்ன இந்த மரூன் கலர்ல இருக்கிறது?
அது கலர்.
கலர் போட்டு. ஓகே. தம்பியினுடைய பேர்?
இதுசிங்.
கோலத்தினுடைய பேர்?
சிவலிங்கம்.
சிவலிங்கம். Good good good. தம்பியின் பேர்?
மபிசன்.
கோலத்தின் பேர்?
மயில்.
மயில். தங்கச்சியின் பேர் என்ன? ஆ, கோலத்தின் பேர்? பூ. தங்கச்சியின் பேர்?
தஸ்மியா.
கோலம்?
பூக்கோலம்.
பூக்கோலம். Good good. தங்கச்சியின் பேர்?